இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம கௌதம் இலக்கியாவும் அடுத்தபடியாக ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். பண விஷயத்தில் யாருமே முன்னுதவியில் வந்துட்டு நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கும் உதவி பண்ணலைங்க. ஆனால் சரியான ரூபத்தில் தானுங்க இந்த ஒரு மேடமும் அவங்க மேனேஜர், முன்னாள் மேனேஜரும் நம்ம இலக்கியாவுக்கு வந்துட்டு 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி உதவி பண்ணியிருக்காங்க. இதை வந்துட்டு கண்டிப்பாக வச்சுக்கிட்டு இந்த எஸ்எஸ்கேவை பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு தாங்க ஒரு வைராகமே நம்ம கௌதமுக்கு இருக்குது. ஏன்னா எந்த ஒரு வீட்டை விட்டு இந்த கார்த்திக் வந்துட்டு நான் வச்சிருந்த நம்பிக்கையை சுக்குநூறாக உடைச்சானோ அதே வீட்டை மாதிரி நான் வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகலாம் அவசியம் இல்லை இலக்கியா. ஆனால் அந்த ஒரு வீடு மாதிரி பல வீடு நான் வாங்குவேன். என்னோட முற்றுப்புள்ளிக்கு வந்துட்டு எல்லையே கிடையாது. என்னை வந்துட்டு என்ன அடைக்கிட்டு நடு ரோட்டில் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட பேச்சை கேட்டு தாக்ஷாயணியோட சுயரூபத்தை பார்த்து இந்த கார்த்திக் அனுப்பிச்சிட்டான்ல, கண்டிப்பாக அவன் மேலே வச்சிருந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே சுக்குநூறாக உடைச்சிட்டான். இதுக்கு மேலே என்னுடைய சுயரூபத்தை அவன் ஒட்டு மொத்தமாக பார்ப்பான் அப்படின்ற ஒரு ஆக்ரோஷத்தில் தாங்க நம்ம கௌதம் இலக்கியாவும் இந்த ஒரு பிஸ்னஸே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஆனால் எப்படியோ ஒன்றுங்க, ஏன்னா பண ரூபத்தில் ஒரு 10,000 பணம் கொடுக்கறதையே அவங்களுடைய ஃப்ரெண்டு எல்லாருமே கையை விரிச்சாங்க. ஆனால் இந்த ஒரு முன்னாள் மேனேஜர் வந்துட்டு 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உனக்கு எந்த டைமில் எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் எனக்கு முதல்ல நீ கால் பண்ணு, ஏன்னா உனக்கு வந்துட்டு நான் ரொம்பவே கொடுத்து பழகிட்டேன், வாங்க பழகிட்டேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ உரிமையோடு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நம்ம கௌதம் தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு கம்பெனி நடத்திட்டு இருந்தபோது ஆஃபீஸில் நம்ம கௌதம் வந்துட்டு மேனேஜருக்கு பாவம் இது பார்க்காம பணத்தை வந்துட்டு ஏறி வீசியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இப்போ வரைக்குமே வந்துட்டு ஒரு நன்றி விசுவாசமாக இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னா இந்த ஒரு உண்மை தெரிஞ்சு இதுலேயும் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு மாறு வேஷத்தை வந்து ஆட்களை உள்ளே அனுப்பி எப்படியாச்சும் ஒரு சதித்திட்டம் பண்ணணும்னு நினைக்குவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் நம்ம இலக்கியாவும் கௌதமும் உஷாராயிருணுங்க. கார்த்திக் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஏமாற போகிறது உண்மைதான்றவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு வழியை வந்துட்டு இந்த கார்த்திகோட கம்பெனி பேர் வந்துட்டு இந்த அஞ்சலி பேரில் மாற்றுறதா இல்லை பைரவி பேரில் மாற்றுறதான்னு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ரொம்ப பெரிய குழப்பம் இருக்குங்க. ஆனால் இந்த ஒரு சந்தர்ப்பத்தில் தாங்க இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷானியும் அதை வந்துட்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம கௌதம் இருக்கிற போது அது மேலே ஆசைப்பட்டோம். ஆனால் வந்துட்டு இலக்கியம் வந்துட்டு அதை அடைய விடலை. ஆனால் இப்படியே போகிற போக்கில் விட்டால் கண்டிப்பாக வந்துட்டு அது நடக்காது. அதுக்கு முன்னாடி வந்துட்டு அஞ்சலி கொஞ்சம் தெளிவாகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு கம்பெனி பேர் வந்துட்டு நம்ம பேருக்கு மாற்றிக்கணும்னு ஒரு கேவலமான எண்ணத்தில் தாங்க இந்த எஸ்எஸ்கே செயல்பட்டுட்டு இருக்கான். இந்த ஒரு உண்மை வந்துட்டு இப்போ எப்படி நம்ம கௌதம் இலக்கியாவுக்கு தெரிய வருதுன்னா அந்த ஒரு கம்பெனிக்கு போட்டியாக தாங்க டெண்டராகவே நம்ம கௌதம் எடுக்க போகிறாங்க. அந்த நீ நடத்திட்டு இருக்கிற பழைய கம்பெனி பெருசாக இல்லை நான் வந்துட்டு இப்போ புதுசாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு இந்த ஒரு கம்பெனி பெருசாக அப்படின்ற ஒரு சுயரூபத்தில் தாங்க இப்போ ஓடிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நம்ம கௌதம் இலக்கியாவும் இந்த கார்த்திகோட சுயநலத்தை வந்துட்டு சுக்குநூறாக உடைக்கணுங்க. இந்த எஸ்எஸ்கே மேலே வச்சுட்டு இருக்கிற நம்பிக்கையை முதல்ல உடைக்கணுங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு யார் என்னன்னு தெரியாமல் இப்போ வரைக்கும் எஸ்எஸ்கேவோட பேச்சு கேட்டு ரொம்பவே வந்துட்டு கதி கலந்து ஏமாறுற நிலைமையில நம்ம கௌதம் இலக்கியாவும் இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம கௌதம் அளவு கடந்த நம்பிக்கையை நம்ம கார்த்திக் மேலே வச்சாங்க. அதை சுக்குநூறாக உடைச்சது மட்டும் இல்லாமல் கேவலப்படுத்தி நடு ரோட்டில் வந்துட்டு நிப்பாட்டிட்டாங்க. நம்ம கௌதம் இலக்கியாவும் தப்பு பண்ணியிருக்கலாங்க. ஆனால் நம்ம ஜானகியம்மா ஒரு செகண்ட் கூட யோசிச்சு பார்க்காம வெளியே போனதும் இப்படியே விட்டுட்டாங்க இந்த கார்த்திக்கு. Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணியோட சுயரூபத்தை ஒழிக்கணுங்க.